காவிரி ஆறு காவிரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் கூர்க் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் பிரம்மகிரி குன்றில் தலைக்காவேரி அப்படிங்கிற இடத்துல உற்பத்தியாகி எண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு பாயுது. இதில் சுமார் நானூற்றி பதினாறு கிலோமீட்டர் நீளத்திற்கு தமிழ்நாட்டில் வந்து பாயுது. கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ரெண்டுக்கும் இடைப்பட்டு சுமார் அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லையாக இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் அப்படிங்கிற இடத்துல நீர்வீழ்ச்சியை உருவாக்குது. ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இதோட குறுக்கே வந்து கட்டப்பட்டிருக்கு. மேட்டூர் நீர்த்தேக்கத்திலிருந்து சுமார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பவானி ஆறு வந்து இதோட துணை ஆறாக வலது கரையில் காவிரி கரையுடன் இணையுது. பின்னர் கிழக்கு நோக்கி பாய்ந்து தமிழ்நாட்டின் சமவெளி பகுதிக்குள் நுழையுது. கரூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமுக்கூடல் அப்படிங்கிற இடத்துல வலது கரையில் மேலும் ரெண்டு கிளை ஆறுகளான அமராவதி மற்றும் நொய்யல் ஆறுகளை இணைக்குது. இந்த பகுதியில் ஆற்றின் அகலம் அதிகமாக இருக்கிறதுனால அகன்ற காவேரின்னு அழைக்கப்படுது. திருச்சி மாவட்டத்தில் இந்த ஆறு ரெண்டு கிளைகளாக பிரிந்து வடகிளை கொல்லேறுன் அல்லது கொள்ளிடம் என்றும் தென்கிளை காவிரியாகவும் தொடருது. இவ்விடத்திலிருந்து காவிரி டெல்டா சமவெளி தொடங்குகிறது. சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பாய்ந்த பிறகு மீண்டும் இவ்விரு கிளைகள் இணைந்து ஸ்ரீரங்கம் தீவை வந்து உருவாக்குது. கிராண்ட் அணைக்கட்டு என்று அழைக்கப்படும் கல்லணை காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆறு கல்லணையை கடந்த பின் பல கிளைகளாக பிரிந்து டெல்டா பகுதி முழுவதும் ஒரு வலைப்பின்னல் அமைப்பை உருவாக்கி உள்ளது. காவிரி டெல்டா பகுதியில் கிளை ஆறுகளா கிளை ஆறுகளால் உண்டாகியுள்ள இவ்வலைப்பின்னல் அமைப்புகள் தென்னிந்தியாவின் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது.